அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து நடந்துட்டுருக்குதுங்க. அதனால் ரொம்ப வந்து நாய்ஸியாக இருக்குது. சரி, வீடியோ போடாமல் விட்டுடலாம் அப்படின்னு பார்த்தாலும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளாக இருக்கிறதுனால நம்ம எப்படியாவது இந்த தகவல்களெல்லாம் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் போடுறேன். கொஞ்சம் இந்த பேக்ரவுண்ட் சவுண்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு எனக்காக வந்துட்டு பாருங்கள், தப்பாக நினச்சிக்காதீங்க. சரி வாங்க, இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தின் பதினாலாம் தேதி, மாசி மாதத்தின் முப்பதாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. அதுவும் இது மாசி மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை. அத்தோட இன்னைக்கு தான் வந்து மாசி மாதத்தினுடைய கடைசி நாளும் கூட, அதாவது நிறைவு நாளும் கூட. நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு பங்குனி மாதத்தின் முதல் தேதியை பிறந்துரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சந்திர கிரகணம் வந்து இருக்குது. அது என்னதான் இந்தியாவில் தெரியாது அப்படின்னாலும் வானளவில் அதனுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் நமக்கு இருக்க தான் செய்யும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தீர்க்க சுமங்கலியாக வாழ்வதற்காக பெண்கள் வந்து தங்களுடைய தாலி சரடை மாற்றிக்கொள்ள வேண்டிய காரடியான் நோன்பு விழாவும் வந்து இருக்குது. இதை வந்து சாவித்ரி நோன்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த நாளில் எந்த நேரத்தில் தாலி கயிறு கட்டிக்கணும், எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் என்பது குறித்து போன வாரமே வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோ நீங்கள் பார்த்து அதன்படி கூட செய்யலாம். இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதுனால தான் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து சேர்த்து குளிப்பதன் மூலமாக தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் கிடைக்கும், ஐஸ்வர்யமும் பெருகும் என்பது குறித்து நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சர்க்கரை போட்டு வச்சிருக்கோம் இல்லையா டப்பா, அந்த டப்பாக்கு பக்கத்தில் ஒரு குறிப்பிட்ட வேற ஒரு பொருளை பக்கத்தில் வச்சோம்னாலே போதும், நம்மளுக்கு வந்து எப்போதுமே பண கஷ்டம் வராது. தினம் தினம் ஏதாவது ஒரு வகையில் திடீர் பணவரவும் அதிர்ஷ்டமும் வந்து ஏற்படும் என்பது குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இந்த வீடியோக்களுடைய லிங்கையும் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பு வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்திற்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமைக்கும் கல்லுப்புக்கும் நெருங்கிய தொடர்பு வந்து உண்டு. ஏன்னா மகாலட்சுமி தாயாருடைய பிறந்த வீட்டு சீதனம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கல்லுப்பு வந்து சொல்லலாம். அதனால்தான் எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்யாதவங்க கூட வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓரை நேரத்தில் கல்லுப்பு நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டு பூஜை அறையில் வச்சோம்னாலே செல்வம் வந்து பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இல்லைன்னா வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு நேரத்துலையாவது நீங்கள் கல்லுப்பு வந்து வாங்கிட்டு வரதே சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நெருங்கிய தொடர்பு இதற்கு வந்து உண்டு. அதனால இந்த பரிகாரத்துக்கு நம்ம கல்லுப்பு தான் வந்து பயன்படுத்த போகிறோம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று மதியம் நமக்கு மூணு டு நாலரை யமகண்ட நேரம் இருக்குது. அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டு மற்ற நேரத்தில் இந்த பரிகாரத்தை தாராளமாக வந்து செய்யலாம். இன்று இரவு சுக்கிர ஓரை நேரம் வரும் இல்லையா, இரவு எட்டு டு ஒன்பது, அந்த நேரத்தில் கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் சுத்தமாக இருக்கிற பெண்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அங்கே உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். பீரியட்ஸில் இருக்கிறவங்க ஹாலில் உட்காந்துட்டு மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் மனதார வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். முதல்ல ஒரு விரிப்பு வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு துணி வந்து விரித்து வச்சுக்கோங்க. ஏன்னா கல்லுப்பு வச்சு நம்ம பரிகாரம் செய்யும்போது அதுக்குரிய மரியாதை வந்து கொடுக்கணும், அது கீழே வந்து சிந்தக்கூடாது. அதனால் ஒரு துணி வந்து விரிச்சுக்கோங்க. அதில் ஒரு கண்ணாடி பவுலோ அல்லது பீங்கான் கப்போ அல்லது மண் சொப்பு மாதிரி இல்லை மண் அகல் இந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா எடுத்துக்கோங்க. இந்த மூணை தவிர வேறு எதையுமே வந்து பயன்படுத்தாதீங்க. இந்த மூணில் மட்டும்தான் பஞ்சபூத சக்தி வந்து இருக்குது. அதனால் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது நம்ம இன்றைக்கி புதுசாக வாங்கியிருந்தோம் அப்படிங்கும்போது அதிலிருந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கிறது சிறப்பு. இல்லைன்னா வீட்டில் பிரிக்காத ஏதாவது ஒரு பேக்கெட் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதுலேருந்து எடுத்துக்கிறது சிறப்பு. எடுக்கும்போது உங்களுடைய வலது கையால் அந்த கல்லுப்பை எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிடித்து அதன் பிறகு அந்த கண்ணாடி பவுல்லையோ பீங்கான் பவுல்லையோ வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து இந்த பரிகாரத்தை நம்ம எதற்காக செய்கிறோம்? நல்ல ஒரு பண வரவு பெருகிட்டே இருக்கணும், வீட்டில் எப்போதுமே பண கஷ்டம்னு ஒன்று வரவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தானே செய்கிறோம். அதனால் நமக்கு ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து தேவைப்படுது. பத்து ரூபாயோ ஐம்பது ரூபாயோ இருபது ரூபாயோ நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் இது போல் உங்களுடைய வசதிக்கு எந்த ரூபாய் நோட்டு படுமோ அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. முதல்ல ரூபாய் நோட்டை எடுத்துட்டு நல்லா உங்களுடைய விரல்களால் அதை நல்லா தடவி அயன் பண்ண மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. சுருக்கம் இல்லாத மாதிரி பண்ணிக்கோங்க. எப்பவும் சொல்கிறது தான், அதில் இருக்கிற அந்த ரூபாயினுடைய மதிப்பு, அந்த சீரியல் நம்பர் எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் உங்கள் கண்ணார ஒரு முறை பார்த்து மனதால் வந்து பதிய வச்சுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த அஞ்சு கிராம்பும் நல்ல மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக நீங்கள் எடுத்துக்கணும். எதுக்காக கிராம்பு பயன்படுத்துகிறோன்னா இது பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளை வந்து நீக்கக்கூடிய சக்தி கொண்டது. அதனால தான் இதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பச்சை கற்பூர துண்டு வந்து தேவைப்படுது. இல்லை ஒரு பெரிய துண்டு பச்சை கற்பூரம் இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்து ரெண்டாக உடச்சி இந்த ரூபாய் நோட்டு மேலே வச்சுக்கலாம். அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு வசம்பு வந்து தேவைப்படுது. இந்த வசம்பு எங்கே இருக்குதோ அங்கே நிச்சயம் வந்து பணப்புழக்கம் அதிகரிக்குங்கிறதுல துளி அளவும் சந்தேகம் வேண்டாம். ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் வசம்பு இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் இதுக்கு பதிலாக சோம்பு வந்து பயன்படுத்திக்கலாம். அதாவது பச்சை நிறத்தில் இருக்கும் இல்லையா, பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம் இல்லை, அதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் அடுத்த மாதம் நீங்கள் இதே பரிகாரத்தை செய்யும்போது அதுக்குள்ளறையாவது நீங்கள் வந்து வசம்பு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. வசம்பு வாங்கும்போது சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி வாங்கணும். அதாவது காலையிலிருந்து ஒரு மாலை வேலைக்குள்ளார வந்துட்டு வாங்கிக்கணும். கடையில் போயிட்டு பேரம் பேசி வாங்காதீங்க. பிள்ளை வளர்த்தி அல்லது பேர் சொல்லாததுன்னு சொல்லுங்கள். அவங்க எவ்வளோக்கு கொடுக்குறாங்களோ அவ்வளோக்கு வாங்கிட்டு வாங்க. அவங்களும் வந்து விலை எச்சாவும் சொல்ல மாட்டாங்க. அதனால் நீங்கள் தாராளமாக ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துடலாம். அடுத்த முறை மறக்காமல் வாங்கிக்கோங்க. இப்போ வசம்பு இருக்கிறவங்க வசம்பு வந்து அந்த ரூபாய் நோட்டில் வைங்க. இல்லாதவங்க அந்த சோம்பு வந்துட்டு வச்சுருங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுற பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டை துண்டு வந்து எடுத்துக்கோங்க. சுருள் பட்டையாக இருந்தாலும் சரி, சாதாரண பட்டையாக இருந்தாலும் சரி, அதை எடுத்துக்கோங்க. அந்த ஒரு பட்டையவே நீங்கள் அஞ்சு துண்டாக வந்து உடைங்க. சின்ன சின்னதாக அஞ்சு பீஸ் வர மாதிரி நீங்கள் உடச்சிக்கோங்க. இப்போ இதையும் வந்து இந்த ரூபாய் நோட்டு மேலேயே வச்சுக்கோங்க. அடுத்ததாக எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. நல்ல ஒயிட்டாக இருக்கணும். ஏன்னா சுக்கிரனுடைய நிறம்னு பார்க்கும்போது வெள்ளை நிறம். அதுக்காக தான் இந்த பியூரான வெள்ளை பேப்பர் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இதில் நம்ம எதுவுமே வந்து எழுத போகிறதெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் அந்த பேப்பரை வந்து விரித்து வைக்கிறோம். அதில் வந்துட்டு இப்போ இந்த ரூபாய் நோட்டை வைக்கிறோம். ரூபாய் நோட்டுக்கு மேலே நான் சொன்ன மாதிரியே அந்த அஞ்சு கிராம்பு, சோம்பு, சோம்பு வைக்காதவங்க இந்த வசம்பு, பட்டை துண்டு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ இந்த பேப்பரை வந்து நல்லா ஒரு பேக்கெட் மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. அதாவது இந்த ரூபாய் நோட்டாகட்டும் அந்த பொருட்களாகட்டும் கீழே விழுகாத மாதிரி சிந்தாத மாதிரி ஒரு பேக்கெட் மாதிரி வந்துட்டு நீங்கள் இதைய மடிச்சுக்கோங்க. அதன் பிறகு நம்ம அந்த கல்லுப்பு வந்து பவுலில் போட்டு வச்சுருக்கிறோம் இல்லையா, அதுக்கு மேலே வந்து இதை நீங்கள் வச்சிடணும். வச்சுட்டு சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இதைய பூஜை அறையில் வச்சுருங்க. பீரியட்ஸாக இருக்கிற பெண்கள் இதைய உங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலை, அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர், இது வந்து குபேர மூலைன்னு சொல்லுவோம். இங்கே தான் நம்ம வீட்டில் பெட்ரூமும் இருக்கும், பீரோலாம் வந்து வைப்போம். இப்போ அந்த பீரோக்கு மேலே இடம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அங்கே க்ளீன் பண்ணிட்டு அங்கே வந்துட்டு இதை நீங்கள் வச்சுருங்க. இன்றைய நாள் முழுவதும் இது வந்து அப்படியே வந்து இருக்கட்டும். ஒரு நாள் முழுக்க வந்து இருக்கணும். இப்போ நாளைக்கு காலையில், அதாவது சனிக்கிழமை காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு அந்த பாக்கெட் மாதிரி பண்ணி வச்சோம் இல்லையா ரூபாய் நோட்டு, அதை மட்டும் நீங்கள் எடுத்து பீரோக்குள்ளே பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. இந்த கல்லுப்பு வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு வாரம் வரைக்கும் இருக்கட்டும். அடுத்த வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு இதை வந்துட்டு நீங்கள் வாஷ் பேசன் சிங்க்லாம் சுத்தமாக இருக்கும்போது அந்த தண்ணீரை திருவி விட்டு அதே வேகத்திலே இதையும் வந்து கலந்து அப்படியே வந்து கரைச்சி விட்டுருங்க. இந்த ரூபாய் நோட்டு இருக்குது இல்லையா, இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே வந்து இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து இந்த பொருட்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா வாசமெல்லாம் போயிருக்கும். அதை நீங்கள் ஓடுகின்ற நீர்நிலைகளில் விடுறதோ மரம் செடி கொடிக்காடியில் போடுறதோ உங்களுடைய விருப்பம். இதே ரூபாய் நோட்டை பயன்படுத்தி நீங்கள் இன்னொரு வெள்ளிக்கிழமை நாளில் இதே பரிகாரத்தை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அப்போ புதுசாக ஒரு பேக்கெட் கல்லுப்பு வாங்கி அதை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. யார் ஒருத்தங்க வெள்ளிக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை செய்கிறாங்களோ நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் எப்போதுமே பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று வரவே வராதுங்க.
ஏதாவது ஒரு வகையில் செல்வம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.